முருகனை அணுகி முருகனை தொடர்ந்து முருகனின் அருகிலேயே இருக்கணும், முருகனின் பேரின்பத்தை பெறணும் அப்படின்னா முருகன் அந்த இடத்துல வாசம் செய்யணுமா இல்லையா? வாசம் செய்யணும் தானே. இப்போ முருகன் மனத்துல வந்து வாசம் செய்யணும்னு அவன்கிட்ட போய் கேட்குறோம். இப்போ முருகன் நம்ம மனசை அப்படி எட்டி பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. நம்ம மனதை முருகர் அப்படி எட்டி பார்க்கிற போது மனசுல என்னெல்லாம் இருக்கு? கண்ணை மூடி நாமளே நம்ம மனசுக்குள்ள என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு கொஞ்சம் எட்டி பார்த்தோம்னா நமக்கே கேவலமா இருக்குதா இல்லையா? அடுத்தவனை கெடுக்கணும், நாம மட்டும் நல்லா இருக்கணும், இவன் எப்படி நல்லா இருக்கிறான், அவன் எப்படி நல்லா இருக்கிறான், இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் நான் ரொம்ப சாதாரணமா சொல்றேன். இன்னும் பல பேருக்கு எவ்வளவோ கொடூரமான எண்ணங்கள் எல்லாம் எங்க இருக்கு? மனசுக்குள்ள இருக்கு. அப்புறம் முருகனை எப்படி தொடர்வது, முருகனை எப்படி கொண்டாடுவது, முருகனை எப்படி உள்ளத்துக்குள்ள கொண்டு வந்து வைப்பது? அப்ப அருணகிரிநாதர் என்ன சொல்றார்? முதல்ல இதை படி, உனக்குள்ள இருக்கக்கூடிய இந்த தேவையற்ற அழுக்குகள் எல்லாம் நீங்கிவிடும். அப்பத்தான் அவனுடைய பேரின்ப அனுபவத்தை நம்மால் என்ன பண்ண முடியும், அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்ற. ஆசா நிகழம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே அப்படின்னு அருணகிரி பெருமான் இந்த அனுபூதியில ஒரு வரியில குறிப்பிடுகிறார். ஆசா நிகழம் துகளாயின பின், நம்முடைய ஆசைகள் என்று சொல்லக்கூடிய கட்டி வச்சிருக்கிறோம் பாருங்க விலங்கு, நல்வினை தீவினை, நல்ல ஆசை கெட்ட ஆசை எல்லாமே ஆசைதான். எல்லா ஆசைகளும் என்றைக்கு துகளாய் போகிறதோ, என்றைக்கு நம்மளை விட்டு பறந்து போகிறதோ, அப்போ ஒரு நிலை வரும், பேசா அனுபூதி. இந்த ஆன்மா இறைவனோடு மட்டும்தான் அப்ப பேசும், வேற எதனோடையும் அது பேசாது. அந்த பேசா அனுபூதி பிறந்ததுவே. அவருக்கு எப்படி பிறந்தது என்பதை அவர் இதிலேயே நமக்கு பதிவு செய்து காட்டுகிறார்.